வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை சொந்தங்களாக்கி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து நண்டை எந்தெந்த மாதிரி வேணால் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க சாப்பிட்ருக்கலாம். ஆனால் இந்த நண்டை இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நண்டை வந்து நீங்கள் இப்படி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. அதுவும் நாங்கள் வந்து இந்த ஃப்ரெஷ்ஷாகவே நண்டை பிடிச்ச உடனேயே இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து சமைச்சு வச்சுட்டோங்க. சாப்பாடு வந்து கஞ்சியாக சமைச்சு வச்சுட்டோம். அப்போ அந்த கஞ்சி சமைச்சு வச்சதுக்கு சைடிஷ் ஏதாவது பண்ணணும். ஈஸியாக சைடிஷ் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எங்களுக்கு வந்த ஐடியா தான் இந்த நண்டு நண்டு அவியல். நண்டு அவியலை நல்லா கடல் தண்ணியில் அலசிட்டு அப்படியே வச்சு சட்டியில் வச்சு அப்படியே நாங்கள் அவிக்க போகிறோம். அதை எப்படி அவிக்கிறோம் அப்படிங்கிறத வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த நண்டு, நம்ம எடுத்திருக்க நண்டை வந்து நல்லா அலசி எடுத்தாச்சு. அலசி எடுத்ததுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சட்டியை எடுத்து சட்டியில் வந்து அந்த நண்டை ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நண்டை வந்து சட்டியில் அடுக்குனதுக்கு பிறகு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு தண்ணியோ இதுவோ சேர்க்காம அப்படியே நம்ம அடுப்பில் வைக்கலாம். அப்படியே தூக்கிட்டு போய் இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் வைக்கலாம். நல்ல தண்ணியில் வந்து நம்ம அலச சொன்னாலும் அலச மாட்டாங்க. ஏன்னா உப்பு தண்ணியில் இது வந்து அந்த உப்பு அந்த நண்டுக்கு வந்து நம்ம வந்து எந்த ஒரு மசாலா எதுவுமே சே சேர்க்க போகிறதில்ல. அப்போ அதனால் உப்பு தண்ணியில் இருந்துச்சு அப்படின்னா அந்த உப்பு வந்து நண்டில் இறங்கி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சத்தியமாக நான் சும்மா சொல்லலை, ஒன்றுமே இல்லாமல் சமைச்சாலும் எந்த ஒரு மசாலாவும் போடாமல் சமைச்சாலும் இந்த நண்டை அவிச்சு சாப்பிட்ற டேஸ்ட் வந்து கண்டிப்பாக சொல்கிறேங்க, வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு நாள் நீங்கள் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நண்டை வந்து வாங்கி நல்லா அலசிட்டு மேக்ஸிமம் வந்து ஃப்ரெஷ்ஷான நண்டை வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் மறுபடியும் அதை மாதிரி செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. இப்போ இதில் ஏன் நம்ம தண்ணியே ஊற்றாமல் அவிக்கிறோம் அப்படின்னா, இந்த நண்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும். நீங்கள் வந்து அவிக்கும் போது தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு நீங்கள் அவிங்க. அப்படியே நல்லா மூடி வச்சுருவோம். நல்லா வந்து நண்டு நல்லா வேகிற அளவுக்கு நல்லா தீயை வச்சுட்டு நம்ம நல்லா மூடி வச்சுருவோம். அதுக்குள்ளே ஒரு சில வேலையெல்லாம் இருக்குங்க, அந்த வேலையெல்லாம் நம்ம முடிக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் மூணு நாளாக கடலில் இருக்கிறதுனால மூணு நாளாக ஐஸு ஐஸு ஐஸ் பாக்ஸில் உள்ள ஐஸை வந்து இந்த மாதிரி சாக்கில் ஏற்றிட்டு வருவோம். அப்போ அந்த மீன் எல் மீனுக்கு எல்லாத்துக்குமே ஐஸு போட்டதுக்கு பிறகு அந்த சாக்கை இந்த மாதிரி கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த கடல், அதாவது அடுத்த தடவை போட்டு எடுக்கும்போது அந்த சாக்கை எடுத்துகிட்டு போயிட்டு ஐஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து அந்த சாக்கு எல்லாத்தையுமே பண்ணுறோம். பேக் பண்ணி ஐஸ் பாக்ஸ் உள்ளே போடுறோம். இப்போ பாருங்கள், ஓரளவு நண்டோட கலர்லாம் மாறிடுச்சு. ஆனால் இன்னுமுமே நல்லா குலுக்கி மறுபடியும் நண்டு எல்லாமே இதில் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு குலுக்கி மறுபடியும் வச்சுருவோம். நண் நண்டை திருப்பி வைக்கிற மாதிரி வச்சுட்டு மறுபடியும் வச்சுருவோம்.
இப்போ பாருங்கள், நண்டோட கலரே நம்மளுக்கு தெரியும். அந்த நண்டு ஒரு மாதிரியாக நண்டோட கலர்லேருந்து வேறு கலருக்கு மாறிடுச்சு.
காலையில் காலையில் பசிச்சாங்க
அப்போ வந்து நண்டு வந்து வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம்.
அதனால நைட்டில் உள்ள சாப்பாடே எடுத்து காலையில் சாப்பிட்றாரு.
இப்போ நாங்களுமே வந்து ரொம்ப பசியாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்ருவோம். ஏன்னா வந்து பசி தாங்காதவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை சைடிஸ் வர்ற வரையும் வெயிட் பண்ணி சாப்பிட்றதுக்காக அந்த அளவுக்கு பசி இது பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம சாப்பிட்றலாம். இப்போ வந்து இவங்க எல்லாமே வேலை முடிக்கிறதுக்கும் கரெக்டாக நண்டு வேகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க நண்டு வெந்துருச்சா அப்படின்னுங்க அதை மறுபடியும் பார்ப்போம். நல்ல நல்ல ஸ்பீடில் தான் அடுப்பும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்பா வாசம் உண்மையாகவே வேறு லெவலில் இருக்குங்க. இந்த சட்டியில் வந்து அந்த நண்டு எரிஞ்சு அந்த கா ஆவி அடிக்கிறது வந்து நண்டோட வாசம் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த இதை வந்து டேஸ்ட்டை வந்து நம்ம என்னத்தை சொன்னாலும் நம்ம வந்து அதை அனுபவிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் தெரியும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த ஆவிலேயே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ அண்ணன் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அண்ணனுக்கு வந்து ஓரளவு வெந்துட்டதுனால அண்ணனுக்கு ஒரு காலை எடுத்து கொடுத்து அதை வந்து கடித்து சாப்பிட சொல்லுவோம். நண்டு வந்து நல்லாவே வெந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் சூடு வந்து வாயில் வைக்க முடியல. அதனால் வந்து அண்ணன் கடிக்க முடியாமல் நின்னாங்க. அண்ணன் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா வெந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வேலையெல்லாம் ஓரளவு எல்லாமே முடிச்சுட்டு இப்போ நம்ம சாப்பாடு போடுறதுக்காக எல்லாமே ரெடி ஆகணும். இங்கேயும் வந்து நண்டும் அவியல் நண்டு அவியல் வந்து முடிஞ்சிச்சு. போதுங்க, இதுக்கு மேலே பசி தாங்க முடியாதுங்க. இப்போ வந்து நம்ம அப்படியே அந்த நண்டை வந்து தூக்கிக்கிட்டு வெளியே போய் வெளியே எடுத்து சாப்பிடுவோங்க. வாங்க, சுடுகஞ்சி நண்டு அவியல் யாருக்கெல்லாம் பிடிக்கும் இந்த காம்பினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. சுடுகஞ்சி எவ்வளோ பேர் சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரில. சுடுகஞ்சினா நம்ம வந்து வடி தண்ணியை சாப்பாடுலேருந்து வடிக்காமல் அப்படியே வச்சு சுண்ட வைக்கிறது தான். ஒரு சில பேருக்கு தெரியாது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லிக்கிறேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே லைட்டாக வந்து உப்பு தண்ணியில் இருக்கிறதுனால ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை குளிச்சிருவோம். இது வந்து சும்மா உப்பு தண்ணி இதாக இருக்கிறதுனால நல்ல தண்ணியை ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்.
லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து லைட்டாக எதுக்காக சேர்க்கறதுனா, சப்போஸ் உப்பு வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே அங்கே மேல் ஓட்டில் மட்டும் இருக்கும். அதனால் வந்து லைட்டாக உப்பை சேர்த்துக்கிட்டு இது பண்ணலாம். ஆனால் உப்பு தண்ணியில் அலசின வரையும் உப்பு தேக்க சேர்க்கறதுக்கான அவசியம் இல்லை. இது கூட நாங்கள் எதுக்காக சேர்க்கறோன்னா உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக தான். நீங்கள் வந்து சப்போஸ் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் சமைக்கிறீங்க அப்படின்னா உப்பு போடுறதுக்கான மறந்துடுவீங்க. நாங்கள் வந்து கடல் தண்ணியில் அலசுகிறோம், அப்போ எங்களுக்கு உப்பு தேவையில்லை. நீங்கள் வந்து நான் குடிக்கிற தண்ணியில் நம்ம வந்து நல்ல தண்ணியில் அலசிட்டு அது நண்டை அவிக்கும் போது உப்பு போட மறந்துடாதீங்க கண்டிப்பாக. பார்க்கும்போதே உண்மையாகவே சாப்பிடணும் போல் இருக்குங்க. வாங்க இப்போ இறக்கி வச்சிருவோம். இப்போ வந்து நம்ம எல்லாருமே மற்ற எல்லாருமே சாப்பாடு போட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாம். சுடுகஞ்சியுமே நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ அந்த ரெடி பண்ணி வச்ச எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு ஒரு சவுண்டு, இப்போ எல்லாருமே சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சவுண்டு கொடுத்துருவோம். வாங்க எல்லாருமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு அட்டியில் வந்து அட்டினா போட்டோட பின் சைடு அங்கே போயிட்டு எல்லாம் ஃப்ரீயாக முகம் கை கால்லாம் கழுவிட்டு அப்படியே இது பண்ணுறாங்க. அப்படியே வந்து சா சுடுகஞ்சியை போட்டுக்கிட்டு ஆள் நிறையா இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து ஆளுக்கு ஒரு ஒரு நண்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நண்டு தாங்க இருக்கும். அதனால் வந்து ஒரு நண்டே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் கேட்கல. நான் ரெண்டு நண்டு தான் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வாங்க அப்படியே சாப்பிட்றத பார்த்துட்டு என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்னுங்கிறத நம்ம அப்படியே பார்ப்போம்.
லைக் பண்ணுங்க.
ஓனர் மட்டும் நல்லா திங்கிறாங்க, எங்களுக்கு மூணு நாண்டா கொடுக்குறாங்க பாருங்க.
ஓனரே எங்க பட்னியா உட்காந்துருக்கான்.
ஓனர் தனியா தொக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு இந்த ஊழ நாண்டை தான் கொடுக்குறாங்க.
அப்பா, அது சைவத்துக்குள்ள முடியும்.
எடுத்துட்டு வந்தாங்க, ஊழையா போயிடுச்சு.
மூளையா இருந்தா நல்லா இருக்குமா எப்படி?
ஊழையா இருந்தா டேஸ்டா இருக்கும்.
நல்லா இருக்குல்ல சார்? எடுத்து விட்றா.
நண்டு அவிச்சத செய்யும் முறை பார்த்து
நல்லா இருக்கிறாப்ல.
ஓடும்போது பிரியாணி வைப்பான் யூடியூப்ல. ஆ பிரியாணி வெறும் பிரியாணி
எங்க காணா பிரியாணி
ஆகுது நல்லா மோட்டி மோட்டி இருந்துச்சு.
அரைக்கலாம்.
பிரியாணி வர மாட்டான். நண்டுல மட்டும் எல்லாமே திங்கலாம். நண்டு பிரியம் கூட திங்கலாம்.
முத்தம் திங்கலாம்.
எல்லா
நீ உள்ள முடியும்.
தான் கூட போக மாட்டேங்குது. நண்டு வச்சுக்க ரெண்டு நண்டு வச்சுக்கலாம்.
கூரை கஞ்சி. இது நண்டு எடுக்க, நண்டு எடுக்கலாமா? இது பேரு நண்டு. சும்மா ஜக்கா பண்ணி சாப்பிடுறோம். அதான் போற வழியா? ஓகே. ஆ ஓகே.
ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப டேஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு. நண்டு ரெசிபிலாம் நண்டா இருக்கு.
நண்டு காடு, கத்திரிக்காய் கொத்து,
காலை உணவு, காலை உணவு.
தொக்கு, கத்திரிக்காய் தொக்கு, காலை உணவு சுடுகஞ்சி,
நண்டை அவித்து அருமையான டேஸ்டாக நாங்கள் சாப்பிட போகிறோம். அருமையான டேஸ்ட்டு.
சுட சுட சுடுகஞ்சி, நண்டு அவியல், கத்திரிக்காய் தொக்கு, அருமையான காம்பினேஷன்.
இது வந்து மதிய சாப்பிட்டு போட்டது.
உப்பமான மாதிரி பிடிச்சி வச்சுக்கிறார்.
அவர் வீடியோ எடுக்கிறாங்க, அவர் சாப்பிட்டது தனியா வச்சுட்டாருங்க.
நண்டவடை நண்டவடை.
நண்டு குழப்பம் உடைக்கணும்.
கேட்கிறான்.
நான் போடு, நான் போடு, போடு.
பாய்ச்ச புடிச்சு புடிச்சு பார்க்கறான்.
எனக்கு முடி இருக்கா?
இழுத்து பாக்குறேன்.
வேற லெவல்.
கடலும் கடல் சார்ந்த உணவு.
காலையிலே நண்டு அவிச்சு சுடுகஞ்சி சாப்பிடும்போது அருமையான டேஸ்ட்டு தரமாக இருக்கிறது.
இதை பாருங்க, நாங்கள் நண்டு இல்லாமல் சாப்பிட்றோம். கத்திரிக்காய் தொக்கு, கொஞ்சம் கஞ்சி மட்டும். இதை பாருங்க, போட்டு நக்குறோம், நல்லா இருக்கு.
கடல்ல எந்த பொருளும் கிடைக்காம போது இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும்போது அருமையான டேஸ்டாக இனமா இனிமையாக இருக்கிறது. அதுலேயும் இந்த பையன் கஞ்சி குடிக்க விட மாட்டான். வீடியோ எடுக்க
லேட் ஆகுது.
நானும் பார்வை ஏதாச்சும் எப்படி
அடி
நாகை மீனவன் லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க.
கமெண்ட் என்ன ரவுண்டு கட்டி வச்சிருக்கேன் ஒரு ஆள் தட்டுங்க. எங்க பாரு, எல்லாம் உனக்கு தான் வர ஒன்ன சார்ந்த.
கேமராவை அப்படியே திருப்பி மாத்தி ஒன்று எடுக்கலாம், நீ எடுக்க முடியாது.
இதை வேணா மாத்துறேன்.